வணக்கம். தகுதி தேர்வு மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகின்ற தோழர்களுக்காக இந்த வீடியோவில் நம்ம சிறப்பாக கொண்டு வந்திருப்பது என்னன்னு பார்த்தோம்னா, சார்பெழுத்து வகைகளில் உள்ள உயிரளபெடை மற்றும் ஒற்றளபெடை. இதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். அது உங்களுக்கு தெரியும். உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியல் உகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் ஆகிய பத்து வகைப்படும். இதுல உயிரளபெடை, ஒற்றளபெடை ஆகிய ரெண்டும் வந்து அளபெடை அப்படின்ற தலைப்பு கீழே வரும். அளபெடைனா என்ன? அளபு எடுத்தல். அதாவது ஒரு எழுத்து தன்னுடைய ஓசையை விட அதிகமாக ஓசை கொண்டு ஒலித்தலை தான் நம்ம அளபெடுத்தல் அப்படின்னு சொல்றோம். அளபெடுத்தல்னா நீண்டு ஒலித்தல்னு அர்த்தம். பேச்சு வழக்கிலே கூட பாத்தீங்கன்னா நம்ம வந்து அளபெடுத்து பேசுவோம். இப்ப பாத்தீங்கன்னா அம்மா, தம்பி அப்படின்னு உணர்ச்சியில அளபெடுத்து பேசுறத நம்ம வழக்கமா கொண்டு இருக்கிறோம். அதே போலதான் செய்யுள்லையும் ஓசைக்காகவும் உணர்ச்சிக்காகவும் எழுத்துக்கள் வந்து அளபெடுக்கும். இதை நம்ம அளபெடை அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் நம்ம முதல்ல பார்க்க போறது உயிரளபெடை. ஒரு சொல்லோட முதல்லையும் இடையிலையும் கடைசியிலையும் உயிரெழுத்தானது தனக்குரிய மாத்திரையை விட அதிகமாக நீண்டு ஒலித்தலை நம்ம என்ன சொல்றோம்? உயிரளபெடை அப்படின்னு சொல்றோம். உயிரளபெடை மூன்று வகைப்படும். செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. முதல்ல செய்யுளிசை அளபெடை. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை செய்யுளிசை அளபெடை என்கிறோம். அதாவது நெட்டெழுத்து ஏற்கனவே அந்த வார்த்தையில இருக்கும். அதாவது நெடிலெழுத்து ஆ, இ, போ அந்த மாதிரி நெடில் எழுத்துக்கள் ஏற்கனவே அந்த வார்த்தையில இருக்கும். அந்த நெட்டெழுத்துக்கள் மேலும் நீண்டு ஒலிப்பதற்காக தன்னுடைய ஓசையிலிருந்து நீண்டு ஒலிக்கும். இதை தான் நம்ம நான் சொல்றோம் செய்யுளிசை அளபெடை அப்படின்னு சொல்றோம். இப்ப எடுத்துக்காட்டா இங்க பாருங்க, ஓதல் வேண்டும். ஓதல் என்பது ஏற்கனவே ஒரு வார்த்தை இல்லையா? ஓதல் என்றால் படித்தல், சொல்லுதல். இந்த ஓதல்ன்றது ஓ ஏற்கனவே நெட்டெழுத்து அங்க இருக்குது. அது பக்கத்துல திரும்பி ஒரு ஓ போட்டு அது நீண்டு ஒலிக்குது. இதை வந்து நம்ம நான் சொல்றோம் செய்யுளிசை அளபெடை அப்படின்னு சொல்றோம். அடுத்து உரார் குறு நோய் அப்படின்னு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா உரா அப்படின்றது ஏற்கனவே இருக்கு. அங்க இந்த ஆ வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்ந்து அதனுடைய ஓசை அதிகப்படுத்துது. அப்போ இதை நம்ம நான் சொல்றோம் செய்யுளிசை அளபெடை அப்படின்னு சொல்றோம். அடுத்து நல்ல படாபறை அப்படின்னு இருக்கு. இதுல படா படா அப்படின்றது ஏற்கனவே அதுல இருக்கு. ஆ வந்து இப்ப கூட சேர்ந்து இன்னும் கொஞ்சம் அதனுடைய ஓசை அதிகப்படுத்துது. இதை நம்ம என்ன சொல்றோம்? செய்யுளிசை அளபெடை அப்படின்னு சொல்றோம். அடுத்து இன்னிசை அளபெடை. இன்னிசை அளபெடைனா செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக குறில் நெடிலாகி அளபெடுப்பது இன்னிசை அளபெடை எனப்படும். இதுல வந்து குறில் எழுத்து தான் அங்க சொல்லுல இருக்கும். அந்த குற்றெழுத்து வந்து நெடிலாகி அளபெடுக்கும். இதை நம்ம என்ன சொல்றோம்? இன்னிசை அளபெடை அப்படின்னு சொல்றோம். இப்ப கெடுப்பதும், இதுல பாத்தீங்கன்னா கெடுப்பதும் அப்படின்னு ஏற்கனவே அங்க இருக்கிற வார்த்தை, அதை வந்து அளபெடுத்து கெடுப்பதும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கெடுப்பது ஏற்கனவே அங்க இருக்குது. அந்த தூ வந்து குற்றெழுத்து அங்க இருக்குது. அது வந்து நெடிலா மாறுது. இந்த மாதிரி ஏற்கனவே குற்றெழுத்து இருந்து அந்த குற்றெழுத்து நெட்டெழுத்தா மாறுதலை நம்ம என்னன்னு சொல்றோம்? இன்னிசை அளபெடை அப்படின்னு சொல்றோம். அதுக்கும் இதுக்கும் நல்லா வித்தியாசம் புரிஞ்சுதா உங்களுக்கு? அங்க வந்து ஏற்கனவே நெடில் எழுத்து இருக்கும். அந்த நெடில் எழுத்து மேலும் நீண்டு ஒலிப்பதை நம்ம செய்யுளிசை அளபெடை அப்படின்னு சொல்றோம். ஆனா இங்க குற்றெழுத்து ஏற்கனவே அங்க இருக்கும். அந்த குற்றெழுத்து நெட்டெழுத்தா நீண்டு ஒலிப்பதை நம்ம இன்னிசை அளபெடை அப்படின்னு சொல்றோம். அடுத்து சொல்லிசை அளபெடை. செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பதை சொல்லிசை அளபெடை அப்படின்னு சொல்றோம். உரணசையி உள்ளம் துணையாக சென்றார் வரணசையி இன்னும் உளேன். பாருங்க, இதுல உரணசை ஐயில முடியுது. ஆனா அளபெடுப்பது பாத்தீங்கன்னா ஈல அளபெடுக்குது. உரணசை ஐயில தானே முடியுது. அப்ப அளபெடுக்கும் போது ஐயில தானே அளபெடுக்கணும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஈல அளபெடுக்குது. அப்போ இது வந்து ஏன் ஈல அளபெடுக்குது அப்படின்னா, அது வந்து எச்ச சொல்லாக மாற்றுவதற்காக ஈ அங்க வந்திருக்குது. நமக்கு தெரியும் ஈ என்பது வினையெச்ச விகுதி. அப்போ உரணசை ஈ என்பது சொல்லிசை அளபெடை. அடுத்து ஒற்றளபெடை. இருக்கிறதுலே புரிஞ்சிக்கிறதுக்கு ஈஸியான ஒண்ணுன்னா அது ஒற்றளபெடை தான். ஒற்றெழுத்து வந்து நீண்டு ஒலிச்சா அது வந்து ஒற்றளபெடை தான். இப்போ எங்கிறைவன் அப்படின்னு இருக்கு இல்லையா? எங்கிறைவன் அப்படின்னு இருக்கணும். இங்கு வந்து ரெண்டு முறை வந்திருக்குது. அப்போ இது ஒற்றளபெடை. அப்போ ஒற்றெழுத்து நீண்டு ஒலிச்சா அதை ஒற்றளபெடை அப்படின்னு சொல்றோம். வேற ஒண்ணும் இல்லை சார். அப்ப பதினெட்டு எழுத்து ஒற்றெழுத்து இருக்கு. அந்த பதினெட்டு எழுத்தும் அளபெடுக்குமா அப்படின்னு கேட்டா பதினெட்டு எழுத்துக்களும் அளபெடுக்காது. இங்கே தரப்பட்டு இருக்கிற பத்து எழுத்துக்கள் மட்டும்தான் அளபெடுக்கும். அது கூட சேர்த்து அக்கு, அதுவும் பதினோரு எழுத்து ஒற்றளபெடையில வரும். அதையும் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒற்றளபெடை எத்தனை எழுத்துக்கள்னு கூட கேட்பாங்க. அது பதினோரு எழுத்துக்கள். அடுத்து சொல். சொல்லுன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ ஒரே பொருளை தருமாயின் அதை நம்ம நான் சொல்றோம் சொல் அப்படின்னு சொல்றோம். சொல் பார்த்தீங்கன்னா இரு திணைகளும் ஐந்து பால்களையும் குறிக்கும், மூவகை இடங்களிலும் வரும், உலக வழக்கிலும் செய்யுள் வழக்கிலும் வரும், வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் விளங்கும். இது எல்லாம் சேர்ந்ததுதான் சொல். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி ஆகிய மூவகை மொழிகள் உள்ளன. இதுல முதல்ல பார்த்தோம்னா தனிமொழி. ஒரே ஒரு சொல் வந்து தனித்து பொருள் தந்தா அதை நம்ம என்னன்னு சொல்றோம்? தனிமொழி அப்படின்றோம். இப்ப கண், படி, கண்ணன், படித்தான். இப்ப கண், படி என்பது பகாபத தனிமொழிகள். கண்ணன் படித்தான் என்பது பகுக்கக்கூடிய பகுபத தனிமொழிகள். அடுத்து தொடர்மொழி. தொடர்மொழி என்பது ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் இணைந்து ஒரே பொருளை தரும். அதை நம்ம என்னன்னு சொல்றோம்? தொடர்மொழி அப்படின்றோம். இப்ப கண்ணன் வந்தான், மலர் வீட்டிற்கு சென்றாள். இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா தொடர்மொழி. அடுத்து பொதுமொழி. இது கொஞ்சம் வித்தியாசமானது. ஒரு சொல் வந்து தனித்து நின்று ஒரு பொருளும் பிரித்து பார்த்தால் வேறொரு பொருளையும் தந்தால் அதை நம்ம என்னன்னு சொல்றோம்? பொதுமொழி அப்படின்றோம். ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருள் தரும், பிரித்து பார்த்தா வேறொரு பொருள் தரும். அதை நம்ம என்னன்னு சொல்றோம்? பொதுமொழி அப்படின்றோம். எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா எட்டு, எட்டு என்பது ஒரு நம்பர் உங்களுக்கு தெரியும். அதே போல வேங்கை, வேங்கை என்பது ஒரு மரம் இருக்கு இல்லையா? வேங்கை மரம், அதை குறிக்கிறது. ஆனா இது வந்து தனித்து நின்றுதான் இந்த பொருள். இதே பிரித்து பார்த்தோம்னா, இப்ப எட்டை வந்து நம்ம பிரிச்சோம்னா எல் து அப்படின்னு பிரிக்கலாம். இதுக்கு என்ன பொருள்னா எல்லை சாப்பிடு, எல்லை உண் அப்படின்னு பொருள் ஆகும். அதே போல வேங்கைய வேம் கை அப்படின்னு பிரிக்கலாம். அதாவது வேகின்ற கை அப்படின்னும் நம்ம இதை பிரிச்சு பார்க்கும்போது வேறொரு பொருளை தருகிறது. அப்போ இவற்றை நம்ம என்னன்னு சொல்றோம்? பொதுமொழி அப்படின்னு சொல்றோம். அடுத்து தொழிற்பெயர். ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ அல்லது வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர் எனப்படும். இப்ப எடுத்துக்காட்டா ஈதல், நடத்தல். இப்போ ஒரு வினை கூட தல்னு முடிஞ்சா அது தொழிற்பெயர் தான். தல் என்பது தொழிற்பெயர் விகுதி. ஒரு வினை கூட தல் சேர்ந்தா அது தொழிற்பெயர் தான். நடத்தல், எழுதுதல், பேசுதல். இப்ப விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள். இப்ப நான் ஏற்கனவே சொன்ன நட, அது கூட தல் விகுதி சேர்ந்து நடத்தல் அப்படின்னு இருந்தா அது தொழிற்பெயர். அதே போல வேற விகுதிகளும் இருக்கு. கை, வாழ்க்கை. வாழ் என்பது வினையடி, விகுதி என்பது கை. அப்போ இது வந்து வாழ்க்கை அப்படின்னு ஆகுது. அடுத்து வேற ஒரு விகுதியும் இருக்கு, அல். இப்ப வினையடி வந்து ஆள் அப்படின்னு இருந்தா ஆளல் அப்படின்னு தொழிற்பெயர் ஆகுது. ஒரே வினையடி பல விகுதிகளையும் ஏற்கும். இப்ப நட என்பது வினையடி. இப்போ இதை நடை அப்படின்னு சொல்லலாம், நடத்தல் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த ஒரே வினையடியான நடை என்பது நடை என்றும் நடத்தல் என்றும் ரெண்டு விகுதிகளை பெற்று தொழிற்பெயர் ஆகுது. ஐ பெற்று நடையாவது, தல் பெற்று நடத்தல் ஆகுது. இது தொழிற்பெயர். அடுத்து எதிர்மறை தொழிற்பெயர். இப்ப நடவாமை, கொல்லாமை. இப்ப நடத்தல் என்பது தொழிற்பெயர், நடவாமை என்பது எதிர்மறை தொழிற்பெயர். கொல்லுதல் என்பது தொழிற்பெயர், கொல்லாமை என்பது எதிர்மறை தொழிற்பெயர். அடுத்து முதல்நிலை தொழிற்பெயர். விகுதி பெறாமல் வினையடி பகுதியே தொழிற்பெயராதல் முதல்நிலை தொழிற்பெயர் ஆகும். நான் முன்னாலே சொன்ன வினை கூட ஒரு தொழிற்பெயர் விகுதி சேர்ந்து அது வந்து தொழிற்பெயர் ஆகுதுன்னு சொன்ன. இப்ப எடுத்துக்காட்டா நட கூட தல் சேர்ந்து நடத்தல் ஆகுது இல்லையா? விகுதி பெறாமலே கூட தொழிற்பெயர் ஆகுமான்னு கேட்டா ஆகும். இப்ப எடுத்துக்காட்டா தட்டு. தட்டு என்பது தட்டுதல், அதை குறிக்குது. அடுத்து உரை. உரை என்பது நம்ம பேசுதலை குறிக்கிறது. அடின்னா உங்களுக்கு தெரியும், அடித்தல். அப்ப அதுவும் ஒன்னாதான் தொழிற்பெயர்கள் தான். அடுத்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்கள். விகுதி பெறாமல் முதல்நிலை திரிந்து வரும் தொழிற்பெயர் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் ஆகும். முதல்நிலை தொழிற்பெயருக்கும் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயருக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. இதுல வந்து அந்த வினை வந்து அப்படியே தான் இருக்கும், எந்த மாற்றமும் பெறாது. ஆனா நம்ம தொழிற்பெயரை உணர்த்தும். ஆனா முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்ல ஒரு சின்ன மாற்றம் நிகழும். இப்ப கெடுதல், இதுல பாத்தீங்கன்னா கெடு என்பதுதான் முதல்நிலை. ஆனா இது வந்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயரா எப்படி மாறுதுன்னா கேடு அப்படின்றது தான் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். இப்ப சுடுதல், இப்ப இது முதல்நிலை வந்து சுடுதான். ஆனா முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் வந்து சூடு அப்படின்றதுதான் சரி. அப்போ இதை நம்ம என்ன சொல்றோம்? முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்றோம். அடுத்து வினையால் அணையும் பெயர். வந்தவர், சென்றவர், சென்றவள்.
இவ்வளோதாங்க இந்த வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நமக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். Take care, bye bye.